சந்தியா ராகம் சீரியல்ல ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குருபரன் அவங்க விசாரணையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்திலேயே புவனேஸ்வரி கிட்ட தான் போய் கார்த்தியோட ஃபோன் நம்பர் கேட்குறாங்க. புவனேஸ்வரியும் கார்த்தியோட ஃபோன் நம்பரை கொடுக்குறாங்க. குருபரன் ஃபோன் நம்பரை செக் பண்ணி பார்க்குறாங்க. ரேகாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. இந்த ரேகாங்கிறது யாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க.
அவங்க
காலேஜில் படித்த ஒரு ஸ்டூடெண்ட்னு தெரிய வருது. ரேகா கிட்ட விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தி உங்களுக்கு எதுக்காக ஃபோன் பண்ணியிருக்காருன்னு கேட்குறாங்க. கார்த்தி சார் தனா கிட்ட பேசணும்னு சொன்னாங்க, அதுக்காக தான் எனக்கு ஃபோன் பண்ணார் சார்ங்கிறாங்க ரேகா. ஆமா, தனாங்கிறது யாரு? அந்த ரகுராம் பிரசிடென்ட் ஐயாவோட பொண்ணான்னு கேட்குறாங்க குருபரன். ஆமாங்கிறாங்க ரேகா.
என்ன
என்ன விஷயத்துக்காக அந்த தனாவை கார்த்தி சார் பார்க்கணும்னு சொன்னாங்க, அதுவும் உங்களை கூப்பிட்டு எதுக்காக சொன்னாரு அப்படின்னு கேட்குறாங்க. சார் அவங்க வீட்டில் யார்கிட்டயுமே ஃபோன் இல்லை, லாங் லைன் தான் இருக்கு, அதனால அவர் ஒரு லெட்டர் கொடுக்கறதா என்னை கூப்பிட்டு லெட்டர் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க ரேகா. லெட்டரா? அப்படி என்ன லெட்டர்னு கேட்குறாங்க.
சார்
தனா நல்லா பேட்மிண்ட் விளையாடுவா, எங்களுக்கு கோச்சு கார்த்தி சார் தான். தனா பேட்மிண்ட்ல கலந்துக்கிற விருப்பம் இல்லாம இருந்தா, அதனால தான் என்ன கூப்பிட்டு தனா கிட்ட பேசணும்னு நினைச்சார் சார். ஏன் தனா கிட்ட நேரடியாவே கார்த்திக் சார் பேசியிருக்கலாமா இல்லைங்கிறாங்க. கார்த்திக் சாருக்கும் தனாவுக்கும் தான் கல்யாணம் ஆகிறதா இருந்துச்சு. அதுக்குள்ள இடையில அவங்க அத்தை பையனே தனா கழுத்துல தாலியை கட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா அவ கார்த்திக் சாரை பார்க்கறதையே அவாய்ட் பண்ணிட்டா சார். பேட்மிண்டன் கூட விளையாடுறதுக்கு அவளுக்கு இஷ்டம் இல்லாம தான் இருந்தா. அதனால தான் கார்த்திக் சார் வற்புறுத்தி அவளை எப்படியாவது இந்த பேட்மிண்டன்ல விளையாட வைக்கணுங்கிறதுக்காக என்னை வச்சு பேசினாங்க. என்கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்தாரு. அந்த லெட்டர் கூட நான் வீட்டில் கொண்டு போய் கொடுக்கலான்ட்டு போனேன் சார். அங்கே மாயா தான் அந்த லெட்டரை வாங்கிட்டு இதை தனா கையில் கொடுத்துட்டேன்னு போய் கார்த்திகிட்ட சொல்லிருன்னு சொன்னாங்க.
நானும்
அதே மாதிரி கார்த்திக் சார் கிட்ட வந்து சொல்லிட்டேன் சார், அவ்வளவுதான் எனக்கு இது வரைக்கும் தெரியும்னு சொல்லிடுறாங்க ரேகா.
சரி
சரி, அது அவங்க குடும்ப பிரச்சனை. ஆமா, அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருந்தது நீங்க படிச்சு பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. சார் அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது சார், நான் மாயா கையில் கொடுத்ததோட சரிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தனா போனாங்களா என்னங்கிறதாவது உங்களுக்கு தெரியுமாங்கிறாங்க. எதுவுமே எனக்கு தெரியாது சார்னு சொல்லிடுறாங்க ரேகா. சரி, இந்த பொண்ணுகிட்ட இவ்வளவுதான் விசாரணை அப்படின்னு நினச்சிக்கிட்டு குருபரன் சரி நீங்க போகலாம், எப்போ விசாரணைக்கு கூப்பிட்டாலும் நீங்க வரணும்னு சொல்றாங்க.
சரி
சார் எனக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சாலும் நான் உங்ககிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு ரேகா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. குருபரனுக்கு மாயா மேல சந்தேகம் வருது. தனாவுக்கு வந்த லெட்டரை இவங்க ஏன் வாங்கி வைக்கணும், அதுவும் தனா வாங்கிட்டா அதை படிச்சு பார்த்துட்டான்னு சொல்ல சொல்லி ஏன் சொன்னாங்க, இந்த இடத்துக்கு கொஞ்சம் இடிக்குதே அப்படின்னு குருபரனுக்கு மாயா மேல சந்தேகம் வருது. மாயாவை கூப்பிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை கூப்பிடுறாங்க குரு. குருவோட நம்பரை பார்த்ததுமே மாயா பதட்டப்படுறாங்க. இவர் எதுக்காக நம்மளை கூப்பிட்டு விசாரிக்கணும்னு நினைக்கிறாரு, ஏதாவது குழு கிடைச்சிருக்குமா அப்படின்னு மாயா ஒரு வகையில பயப்படுறாங்க. இருந்தாலும் இந்த விஷயத்த பெரியமா கிட்ட சொல்லக்கூடாது, பெரியமா கிட்ட சொன்னோம்னா அவங்க ரொம்ப பயந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாம ஏதாவது வந்து உளறிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். இந்த குரு வேற ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆபீசர், ஒரு துளி அசுவலை கூட கண்டுபிடிச்சிடுவார். அதனால பெரியமாவை இப்ப கூப்பிட வேண்டாம், அவங்க கிட்ட சொல்லவும் வேண்டாம், நம்ம பாட்டுக்கு தனியா போயிட்டு வந்துடலாம்னு நினைச்சுக்கிட்டு பெரியமா எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு மாயா கிளம்புறாங்க. மாயா வந்ததும் குருவை பாக்குறாங்க. சார் கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா உங்களை கூப்பிட்டேன். கார்த்தி தனா கிட்ட லெட்டர் கொடுக்க சொல்லி அந்த ரேகாங்கிற பொண்ணுகிட்ட கொடுத்தாங்களான்னு கேக்குறாங்க. ஐயோ தனாவுக்கு தெரியாம அந்த லெட்டரை நம்ம மறைச்சோம், நம்ம படிச்சு பார்த்துட்டு தானே அந்த லெட்டர் வச்சு தானே நம்மளே கார்த்தியை பார்க்க போனோம், இவர் இந்த அளவுக்கு அப்படியே வால் பிடிச்சு வந்துட்டாரு, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல நெருங்கிட்டாங்கன்னா கண்டுபிடிச்சிடுவாங்களே, இப்ப என்ன செய்யலாம், ஆமான்னு சொல்றதா இல்லைன்னு சொல்றதா ஒன்றும் புரியலையே அப்படின்னு குழப்பத்தோட பேசாம அமைதியா நிக்கிறாங்க மாயா. என்ன மாயா நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு பேசாம இருக்கீங்க, என்ன பதில் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. சார் தனாவுக்கும் கார்த்திக்கும் தான் கல்யாணம் நடக்கிறதா இருந்தது, அது இடையில நின்று போச்சு.
கதிர் தனா கழுத்துல தாலியை கட்டிட்டாரு. அதுக்கப்புறமா கார்த்தி தனா பார்த்து தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தார். லெட்டர் கொடுக்கறதும் ஃபோன் பண்றதுமாவே இருந்தாரு. சரி, அவனால அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தார். ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி இருந்த தனாவுக்கு மறுபடியும் மறுபடியும் தொந்தரவு கொடுக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் அந்த லெட்டரை நானே வாங்கி கிழிச்சு போட்டுட்டேன்னு சொல்றாங்க மாயா. அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருந்தது படிச்சு பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க குரு. அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருந்ததுன்னு நீங்க படிச்சு பார்த்தீங்களாங்கிறாங்க. நான் படிக்கவே இல்லை சார், அநேகமா தனாவை டார்ச்சர் கொடுக்குற மாதிரி ஏதாவது லவ் லெட்டரா தான் இருக்கும்னு நினைச்சு தான் நான் கிழிச்சிட்டேன், நான் படிக்கலைங்கிறாங்க மாயா.
ஆமா.
ஆமா, கார்த்திக்கும் தனாவுக்கு எதனால கல்யாணம் நின்னுதுன்னு கேட்குறாங்க. மாயா உண்மையை சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க.
என்ன
நான் பாட்டு கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் அமைதியா இருந்தா எப்படி பதில் சொல்லுங்கன்னு கேட்கறாங்க. சார், கார்த்தி ஒரு வகையில எங்க குடும்பத்துக்கு சொந்தக்காரன் தான். அந்த நட்பு வகையில தான் கார்த்தியை தனாவுக்கு பேசி முடிச்சாங்க.
கார்
கார்த்தியை பத்தின விவரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த கல்யாணம் வேண்டவே வேண்டான்னு நான் தான் முடிவெடுத்தேன். கார்த்திக்கு நிறைய பொண்ணுங்களோட பழக்கம் இருக்கு. ஒரு பொண்ணு கர்ப்பமா ஆயிட்டாங்க.
அவங்க
அவங்க உண்மையை சொல்றதுக்கும் பயந்துட்டாங்க. இந்த விஷயமெல்லாம் பெரியப்பாவுக்கும் பெரியமாவுக்கும் தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க. எங்க குடும்ப கௌரவம், மானம், மரியாதை எல்லாமே காத்துல பறந்துடும். கார்த்தி நல்லவன் இல்லைன்னு தெரிஞ்சதும் உடனே கதிர் தான் தனா கழுத்துல தாலியை கட்டி எங்க பெரியப்பாவோட மான மரியாதையை காப்பாத்துறதுக்காக அவன் தாலியை கட்டினான்.
எங்க
பெரியப்பா கதிர் மேல இன்னமும் கோவமா தான் இருக்காங்க. கடைசி நேரத்துல இப்படி பண்ணிட்டேனேன்னு கோவத்துல இருக்காங்க. இருந்தாலும் கதிர் செஞ்சதுதான் நியாயம். அதுக்கப்புறமா கார்த்தி குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் எந்த ஒரு உறவும் இல்லாம போச்சுன்னு சொல்லி முடிக்கிறாங்க மாயா. சரி, மறுபடியும் விசாரணைன்னு கூப்பிடும்போது நீங்க வரணும்னு சொல்றாங்க. மாயாவும் சரி சரின்ட்டு போறாங்க. மாயாவுக்கு போகும்போதே மனசுக்குள்ள ஒரு நெருடல், இவர் இந்த அளவுக்கு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு, நிச்சயமா நானும் பெரியமா வந்து அந்த இடத்துக்கு போனோன்னு தெரிஞ்சது நம்மளை விட மாட்டாரு, சந்தேகம் வராத அளவுக்கு ஸ்ட்ராங்கா பேசணும்னு நினைச்சுக்கிட்டு போறாங்க மாயா. வீட்டுக்கு போகும்போது வீட்டுல ஊர்க்காரங்க எல்லாரும் கூடியிருக்காங்க. இவங்கெல்லாம் எதுக்காக வந்திருக்காங்கன்னு மாயா போய் நின்று பாக்குறாங்க. ஊர்க்காரங்க எல்லாரும் ஐயா பூமி பூஜை போடலான்ட்டு இருக்கோம், காலையில நீங்க வந்து அதில் கண்டிப்பா கலந்துக்கணும்னு வந்து கூப்பிடுறாங்க. என்ன பூமி பூஜை, என்ன விசேஷங்கிறாங்க. எல்லை அம்மனுக்கு எல்லையில ஒரு பீடம் அமைக்கிறதா நம்ம பேசி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு நாளைக்கு நல்ல நாள், அதுக்கு பூமி பூஜை போட்டு அந்த வேலையை செஞ்சிடலாங்க ஐயா, ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு வந்து ஊர்க்காரங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. ரகுராமும் சரி பண்ணிடலாமே அப்படிங்கிறாங்க.
குடும்ப
குடும்பத்தோட நீங்களும் வந்து எல்லாரும் கலந்துக்கணும்னு கேட்கும்போது ரகுராம் குடும்பமே சரின்னு சொல்றாங்க.
இங்க
புவனேஸ்வரிக்கும் பசுவதிக்கும் வந்து தகவல் சொல்றாங்க. மகாலிங்கத்துக்கும் சொல்லி வைக்கிறாங்க.
பொழுது
விடிஞ்சதும் காலையில ஊர்க்காரங்க எல்லாரும் அந்த இடத்துல கூடுறாங்க. எந்த இடம்னு பார்த்தா நம்ம கார்த்திய ஜானகியும் மாயாவும் சேர்ந்து புதைச்சிருப்பாங்களே அந்த இடத்துல தான் போய் பூமி பூஜையை ஆரம்பிக்கிறாங்க.
ஐயர்
வந்ததும் பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. பூஜை முடிஞ்சதுமே பொக்லின் வண்டி வருது. இந்த இடத்த பறைங்க, அஸ்திவாரம் போடலாம் அப்படின்னு சொல்லி அதே இடத்த பறிக்கிறாங்க. ஜானகி பார்த்துட்டு பதறாங்க. அச்சோ மாயா, என்ன இடத்துல தானே நம்ம கார்த்தியை உருட்டி கொண்டு வந்து புதைச்சோம், இப்போ என்ன செய்யறது, மாயா கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு பதறாங்க ஜானகி.
இந்த
பெரியமா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதுக்கான அடையாளமே இல்லை, பதட்டப்பட்டு பயத்தை காட்டுனீங்கன்னா அதோ அந்த குருவும் நிற்கிறாரு, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடுவார் பெரியமா, நீங்க எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியா நில்லுங்க, இல்லைன்னா வந்துருங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க மாயா. இல்லை மாயா, என்னதான் நடக்குதுன்னு இருந்தே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு ஜானகியும் மாயாவும் அதே இடத்துல நின்று பார்க்குறாங்க. பதற்கியோடு நிற்கிறாங்க ஜானகி. கை கால் நடுக்கத்தோட ஜானகி நிற்கிறாங்க. இதை ரகுராம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சிவராமனும் பார்க்குறாங்க. ஏன் இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரியாவே இருக்காங்களே அப்படின்னு சிவராமனுக்கு சந்தேகம் வருது. அச்சோ தோண்ட தோண்ட இந்த கார்த்தியோட உடல் வந்துருமோ அப்படின்னு பதட்டத்துல பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க நினைச்ச மாதிரி அந்த இடத்துல கார்த்தியோட உடலையே காணா. மாயா ஜானகி ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. என்ன பெருமா இது ஆச்சரியமா இருக்கு, புதைச்ச ஒரே நாளையில உடல் காணாம போகுமாங்கிறாங்க. அதுதான் எனக்கு தெரியலையே மாயாங்கிறாங்க ஜானகி. இது ஏதோ பெரிய மர்மமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் ஜானகியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பயந்து நின்றுட்டு இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.